Hi guys, MLM views வேகமானதையும் இலகுவானதையுமே மக்களுக்கு கொண்டு வரும். இன்றைக்கு நம்ம மரவள்ளி கிழங்கை சிப்ஸாக செஞ்சு மயோனஸில் எப்படி சாப்பிட்றத ஃபுல்லாக பார்க்கணும். அதுக்காக வேண்டி மரவள்ளி கிழங்கை எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி மரவள்ளி கிழங்கை நாம் சிப்ஸ் செஞ்சு அதை எப்படி சாப்பிட்றதுன்றதை ஈஸியாக செய்ய போகிறேன். இதுவரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாமே நல்லபடியாக செஞ்சிருங்க. நம்ம இந்த வீடியோவிலேயே மைனஸையும் பார்த்துடலாம். அதுக்கு இன்னொரு டைம் எடுக்க தேவையில்லை. ஈஸியாக 1 மினிட்டுக்குள்ளேயே மைனஸ் செஞ்சிடலாம். சேர்த்தே போட்டிருக்கேன். அப்போ தான் இந்த சிப்ஸோட இந்த மைனஸ் செஞ்சு ரெசிபியை சாப்பிடலாம்ன்றதுக்காண்டி அதை எப்படி செய்யறதை பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு முட்டையை ஃபஸ்ட் எடுத்துக்கிட்டு ஒரு முட்டையோட ஊற்றிக்கோங்க. ரைட், நல்ல முட்டையாக கெட்டு போகாத முட்டையாக எடுத்துக்கோங்க. அடுத்தது லெமன் வந்துக்கிட்டு ஒரு பாதி, கிட்டத்தட்ட நம்ம ஒரு முட்டைக்கு அரைவாசி போதும். நான் ஒரு பாதியில் ஜூஸ் தேவையான அளவுக்கு ஊற்ற போகிறேன். ரைட், இதுக்கு அந்த ஜூஸ் காணும். இது புதினா இலை. புதினா இலை உங்களுக்கு இருந்தால் 2 இலை போடுங்க, இல்லாட்டி நார்மல் தான் ஓகே. உப்பு ஒரு பிஞ்சு அளவுக்கு, மிளகு ஒரு 15, சீனி முக்கால் டீஸ்பூன் எடுத்துக்கேன். இந்த டீஸ்பூன் தான் அளவீடு, இதால் முக்கால் எடுத்திருக்கேன். மூன்றையுமே ஒரு மிக்க போட்டாச்சு. இப்போ இந்த மூன்றையுமே நம்ம வெஜ் பிளெண்டரில் மிக்ஸ் பண்ண போகிறோம். மயனஸுடைய அளவை பார்த்துக்கோங்க. ஒரு முட்டைக்கு அரை டீஸ்பூன் சுகர், அதே மாதிரி தேவையான அளவு உப்பு, புதினா இலை 2, லெமன் அரை போட்டிருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் தான் வரும். அளவு திரும்ப கேட்டுக்கிற தேவையில்லை, ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சன்ஃப்ளவர் ஆயில் அல்லது ஃபெஸ்ட்டுக்கு நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவு கிளாஸில் அரைவாசி ஒரு காவாசி ஃபெஸ்ட்டு ஊற்றினா சரி. நான் அந்த மூடியாலேயே ஃபெஸ்ட்டுக்கு வாசம் இல்லாத எண்ணெய், இந்த எண்ணெயை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரைட், ஓகே. இப்போ நான் வந்து 2 ஊற்றிருக்கேன். இந்த ரெண்டுமே போதும். அப்படி ஒரு சரியான செஞ்சால் மட்டும்தான் நம்ம இது செய்யணும். பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தோம்னா மைனஸ் இருகல தண்ணி அடிக்குது. அப்போ இதுக்கு ஆயில் காணாது. ரைட், ரெண்டாவது ட்ரிப்பும் அதே மாதிரி 2 டைம்ஸ். ஒரு ரிமிக்கு எண்ணெயை ஊற்றிடாதீங்க. ஒரு 2 தரம் செக் பண்ணி பார்த்து, 3 தரம் பண்ணாலும் செக் பண்ணி பார்த்து எண்ணெயை ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு பெருசாக டைம் போகாது.
நான் நினைக்கிறேன் இன்னும் கொஞ்சம் டைட் ஆகணும். உங்களுக்கு பார்த்தாலே விளங்கும்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க. தேசிய புளி அளவுக்கு ஊற்றிக்கோங்க, அதிகமாக ஊற்றிட வேணாம். நம்மளுக்கு இன்னும் ஒரு கொஞ்சம் திக்கானா போதும். அப்போ நம்ம இந்த இதால் நம்ம எண்ணெய் ஊற்றின அளவால் ஒரு அரைவாசி உங்களோட அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகே, இதோட அது தாராளமாக காணும். எண்ணெய் தான் இதுக்கு முக்கியம். தேங்காய் எண்ணெய் மட்டும் பாவிச்சிடாதீங்க, பாம் ஆயில் பாவிக்கலாம். அடுத்தது கடல் எண்ணெய் பிரச்சனை இல்லை, ஓகே. அதே மாதிரி சன்ஃப்ளவரும் ஓகே. பார்த்தா சரி. இப்போ பாருங்க, நல்ல டிக்கெட் இது போதும். இப்போ நம்ம சட்டி நல்லா காஞ்சிட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் இல்லாட்டி நல்லா பாம் ஆயில் ஊற்றுங்க. பாம் ஆயில் நல்ல, தேங்காய் எண்ணெயை விட பாம் ஆயில் தான் நல்லா. ரைட். இப்போ நம்ம எண்ணெய் சூடாயிட்டுன்னு பார்க்கறதுக்கு ஒரு 2 கருவேப்பிலையை போட்டு பார்த்தோம்னு சொன்னால் இந்த ஆயிலில் இந்த மாதிரி சில்லுன்னு கேட்கும். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ் எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இப்போ நம்ம சிப்ஸ் வந்துக்கிட்டு போட்டுக்கலாம். நீங்கள் கையால் பையா பையா எடுத்து போட்டுக்கோங்க. ஒரு மாவுடாம எண்ணெயில் கையை கொஞ்சமாக போட தேவையில்லை. சட்டி தாழ்வு அளவுக்கு ஃபுல்லாக போட்டுக்கோங்க. எண்ணெயில் ஃபுல்லாக போட்டுக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ண எண்ணெய் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அதையும் நம்மளுக்கு பயன்பட. கல் உப்பு கரைச்சி வச்சுக்கோங்க. உப்பு தண்ணிக்கு தான் நம்மளுக்கு தேவைப்படும். இப்படி கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு தரம் இறக்கும் போது இந்த அளவுக்கு உப்பு தான் இறக்கணும் அந்த சிப்ஸுக்கு. நீங்கள் போட்டதுக்கு அப்புறமா எல்லாத்தையுமே எண்ணெயில் வர மாதிரி போட்டு விடுங்க. இந்த மாதிரி கலந்து எண்ணெயில் இளம் சூட்டில் இருந்து தான் அது முருகணும். இளம் சூடுன்னு சொல்லி அதை லோ ஃப்ளேம் நெருப்பை குறைச்சி வைக்கிறது தான். 2-3 நாள் வீடியோ போட கிடைக்கல, கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். இன்றைக்கி தான் கொஞ்சம் டைம் கிடைச்சிக்கு. பட் இன்றைக்கி சரியான மழை, இந்த மழையோட தான் இந்த வீடியோ போடுவாடுது. கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்திக்கோங்க. பெல் சிக்னலை போட்டு வச்சுக்கோங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். நம்மளோட சேனலில் எப்போவுமே நல்ல வீடியோ தான் போடுவோம். அடுப்பை நல்லா பாருங்கள், குறைச்சி தான் வச்சுருக்கேன். அடுப்பை இந்த மாதிரி குறைச்சி வச்சுருந்தா தான் அந்த கிழங்கு உள்ளுக்கெல்லாம் முருகி நம்மளுக்கு இதாக வரும். இப்போ இனி இப்போ கண்டு விடலாம், பிரச்சனை இல்லை. இனி ஒரு பிரச்சனையும் இல்லை. இனி கண்டு விடுறது தான் நல்ல விஷயம்.
இந்த டைமில் நாம கருவேப்பிலை என்ன செய்வது, இதில் ஒரு ரெண்டு இது வராது, வெள்ளிக்கிழமை நம்ம கரைச்சி வச்ச உப்புல ஒரு ஸ்பூன். இந்த உப்பு இந்த அளவு கண்டிப்பாக ஊற்றுக்கலாம், இல்லைன்னா அந்த டேஸ்ட் ஒன்று வராது. இப்போ நம்ம இந்த சவுண்ட் எல்லாம் வத்தினதுக்கு பிறகு ஓகே ஆயிடும். இந்த சத்தம் ஃபுல்லாக வத்தினாலே நம்மளோட கிழங்கு மாஷா அல்லாஹ் நம்மளோட சிப்ஸ் வந்துக்கிட்டு ஒரு வித்தியாசமான ஒரு சுவைக்கு உங்களுக்கு வந்துடும். இது வீட்டில் ஈஸியாக செய்யலாம். சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். தப்பி சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். சுட சுட செஞ்சு சாப்பிடுங்க. நம்மளோட சிப்ஸ் மாஷா அல்லாஹ்ன்னு நல்லா முறிட்டு உங்களை பார்த்தாலே விளங்கும். நீங்கள் கடையில் வாங்கி கஷ்டப்பட தேவையில்லை. இதெல்லாம் வீட்டில் ஈஸியாக செஞ்சுக்கலாம். இது ஒரு பெரிய ஒரு கஷ்டமான வேலையும் இல்லை. மிச்சம் லேசாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். சவுண்டை பார்த்தீங்கன்னா விளங்கும் எப்படி அது முருகிட்டு நம்மளுக்கு விளங்கும். நல்லா ஓயிலை வடிச்சுக்காங்க. மரவள்ளி கிழங்குல அந்த அளவு ஓயில் வாரது இல்லை, கணக்கு தான் இருக்கும். அந்த சவுண்டை பார்த்தாலே விளங்கும் நம்ம செஞ்சது எந்த அளவில் ஓகே ஆயிருக்குன்றது. பாருங்க சவுண்டு. சின்ன பிள்ளைகளுக்கு உரைப்புத்தூள் போட்டால் சாப்பிட்றதுக்கு இதாக இருக்கும். அதால் நான் அன்றைக்கு மைனஸ் எதுக்கு ஆட் பண்ணியிருக்கேன், வித்தியாசமாக இருக்கும். ட்ரை பண்ணுங்க. இப்போ நம்மளோட ரெசிபி சட்டப்படி முடிஞ்சு நான் சிப்ஸை டேஸ்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. எல்லாமே நல்ல ஸ்பைஸ் இந்த முருகி சட்டப்படிக்கு இது நம்ம செஞ்ச மைனஸ். இங்கே பார்த்தா வழங்கும் உங்களுக்கு மாஷாலாம் சட்டப்படி. இங்கே பாருங்க மைனஸ் பாருங்க எவ்வளோ திக்காக இருக்குன்னு போட்டு நம்மளோட சிப்ஸ்லேயே அந்த ஒரு கலருக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இது தக்காளி சோஸ், ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். இங்க பாருங்க நல்லா இருக்கும் மாஷாலாம். நாளைக்கு சின்ன பிள்ளை நீங்கள் இதை விட்டு செஞ்சு கொடுத்தா 1000 கொடுத்துலாம், கடையில் வாங்க தேவையில்ல. இந்த மாதிரி நிறையவே இருக்காங்க பாருங்க. இது மாதிரி ஒரு இந்த 4 பங்கு வரும். அப்போ ஒரு ஃபேமிலி ஃபுல்லாக சாப்பிடலாம். நல்ல நல்ல மைனஸ் வித்தியாசமாக இருக்குது. கண்டிப்பாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பிஸியாக இருக்கிற வீடியோ போடுவாருங்க. நிறைய வீடியோ கேட்டிருந்தாங்க, இந்த மரவள்ளி கிழங்கு பொரிச்சு காட்டுங்கன்னு போட்டு நான் சிப்ஸாக போட்டு காட்டிக்கேன். இதை ஒரு நல்ல வீடியோ இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் டைம் போடுவேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.